2. பாடகர் குழு, இசைக்கருவிகளுக்கு உரிய இடம்.
அந்தந்த கோவிலின் அமைப்புக்கு ஏற்ப பாடகர் குழு தன் இயல்பை வெளிப்படுத்தும் வகையில் கோவிலில் இடம்பெற வேண்டும். இதனால் அது கூடியுள்ள நம்பிக்கையாளர் குழுமத்தின் ஒரு பகுதி என்பதும் அது ஒரு தனிப்பட்ட பணியே ஆற்றுகின்றது என்பதும் விளங்கும்.
மேலும் கோவிலில் பாடகர் குழுவுக்கு அளிக்கப்படும் இடம் அக்குழு தன் வழிபாட்டுப் பணியை எளிதாக ஆற்றுவதற்கும் அக்குழுவினர் ஒவ்வொருவரும் திருப்பலியில் அருளடையாள முறையில் முழுமையாக பங்கெடுப்பதற்கும் ஏதுவாக இருக்க வேண்டும்.
இசைப்பெட்டியும் அனுமதிக்கப்பெற்ற பிற இசைக்கருவிகளும் பாடகர் குழுவினருக்கும் பாடுகின்ற திருக்கூட்டத்தினருக்கும் துணை புரிய பொருத்தமான இடத்தில் வைக்கப்பட வேண்டும்.
இவ்வாறு இவற்றை தனித்து இயக்கும்போது அனைவரும் எளிதில் கேட்கலாம். திருவழிபாட்டில் பயன்படுத்துவதற்கு முன் இசைப்பெட்டியை உரோமை திருச்சடங்கு நூலில் விவரித்துள்ளபடி புனிதப்படுத்துதல் நல்லது.
திருவருகைக் காலத்தில் அதன் தன்மைக்கு ஏற்றவாறு இசைப்பெட்டியையும் பிற இசைக்கருவிகளையும் மிதமாக ஆண்டவரின் பிறப்பின் நிறை மகிழ்வை முன்னறிவிக்காத அளவில் மீட்டுதல் வேண்டும்.
தவக்காலத்தில் இசைப்பெட்டியும் பிற இசைக்கருவிகளும் பாடுவதற்கு உதவியாக மட்டுமே வாசிக்கப்படும். மகிழ்ச்சி, ஞாயிற்றுக்கிழமை, பெருவிழா, விழா நாள்கள் இதற்கு விதிவிலக்கு ஆகும்.